Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று 04.03.2019 மாசி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று அமிர்த யோகமும் சித்த யோகமும் ரெண்டும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நாள். இன்று மாலை 6:02 வரை திரியோதசி திதி. இன்று மாசி மாதம் தேய்பிறை திரியோதசி திதி சிரார்த்த திதி. இன்று மதியம் 1:42 வரை திருவோண நட்சத்திரம், பிறகு அவிட்ட நட்சத்திரம். நாள் முழுவதும் அவிட்ட நட்சத்திரம் அன்றைக்கி முழுக்களும் இருக்குது. திருவோணம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம் ஆரம்பம். இன்று காலை 8:02 முதல் 9:32 வரை ராகு காலம். இன்று காலை 11:02 முதல் 12:32 வரை யமகண்டம். இன்று மதியம் 2:02 முதல் 3:32 வரை குளிகை. இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் கேது சனி, மகரத்தில் சந்திரன் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன். இன்றைய கிரக நிலைகள். அடுத்தபடியாக இன்றைக்கு மகா சிவராத்திரி. இன்னைக்கு இரவு சிவாலயம் சென்று அபிஷேகத்தில் கலந்து கொண்டீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அடுத்தபடியாக 12 ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்க, 3ல் ராகு, 10ல் சந்திரன். இன்றைக்கி பிரயாணம் வருது, பணம் வருது. அதுலேயும் மத்தியானம் 2 மணிக்கு மேலே பாருங்கள், கட்டிடம் மன சம்பந்தமாக அலைஞ்சி ஏற்பாடு பண்ணுறீங்க. எல்லா வேலையும் இன்றைக்கி நடக்கும். சகோதர வகையில் வேறு இன்றைக்கி அனுகூலம். இதில் கடனும் ஏற்படுதுங்க. இன்றைக்கி தூக்கமே வரல. ஏன்னா வராது. இன்றைக்கி அந்த வேலை முடிக்கணும் முடிக்கணுங்கிற எண்ணம் தான். இன்றைக்கி உடல் நலத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தபடியாக ரிஷபராசிங்க. ரிஷபராசிக்கு பிரயாணத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடெல்லாம் நடக்குதுங்க, தடப்படலாம். சகோதர வகையில் கொஞ்சம் செலவுங்க. காரியங்கள் தடை தான் இன்றைக்கி, அலைச்சல் தான், தேவையில்லாமல் மன கஷ்டங்கள். இன்று சுமாரான நாள் தாங்க ரிஷபராசிக்கு. அப்படி ஒன்றும் பிரமாதமாக சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். உறவினர்கள், நண்பர்கள் இடைஞ்சல். இன்றைக்கி வாயை திறக்கக்கூடாது. இன்றைக்கி மிகவும் கடினமான நாளுங்க. அதனால் வந்து பூஜை, ஸ்லோகம், இந்த மாதிரி தெய்வ சிந்தனை இது மாதிரி இன்றைக்கி தள்ளுங்க. மற்றபடி எப்பொழுதும் இருக்கிற மாதிரி ரொட்டீன் வேலையை மட்டும் கவனமாக செஞ்சுக்கோங்க. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு யோஜனை நல்ல யோஜனையாக வராது, சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. அடுத்தபடியாக கடகராசி. இன்றைக்கி தேவையில்லாத பிரயாணம் தாங்க, குஷி தான். வீட்டுக்காரர்கிட்ட தான் சிறிது சலசலப்பு பண்ணிக்கிறீங்க. புத்திர வகையில் நீங்களாக அதை கேட்கலைன்னா கூட நீங்களாக அதுக்காக செலவு பண்ணுறீங்க. மன கட்டிட வகையில் ஆதாயம். இன்றைக்கி சிறப்பான நாள் இல்லைங்க, வெட்டி வேலை தான். அலைஞ்சி திரிஞ்சிட்டு வந்து செலவு பண்ணிவிட்டு டயர்டாக ஆனது தான் மிச்சம். இன்றைக்கி அது மாதிரி நாளுங்க. அடுத்தபடியாக சிம்ம ராசிங்க. சிம்ம ராசிக்கு பாருங்கள், 5ல் சனி கேது. இன்றைக்கி பணம் ஏற்பாடாகுது, ஆனால் கிடைக்காது, நாளைக்கு தான் கிடைக்கும். தாயார் வகையில் தந்தை வகையில் அவஸ்தை தான். இன்றைக்கி எல்லா வேலையும் மும்முரமாக நடக்கிற மாதிரி தெரியுங்க, ஒரு வேலையும் நடக்காது. ஆனால் நாளைக்கு வேணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணிவிடுவீங்க. இன்றைக்கி ஒன்றும் சரியில்லை, அதனால் கொஞ்சம் பொறுமையாக போயிடுங்க. அடுத்தபடியாக கன்னி ராசி. இன்றைக்கி எல்லா வேலையும் தாமதம்தான், சிறிது நஷ்டம் வேறு. 6ல் சூரியன் இருக்கிறதுனால ஏதோ தப்பிச்சு வரீங்க இந்த மாதம். பொருள் வரவு தான். உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்தணுங்க. 4ல் கேது சனி. உங்களுக்கு பட்டம் பதவியில் சறுக்கு தாங்க. தொழிலும் அப்படி தான், சிறப்பாக இல்லை. 8ல் செவ்வாய் ஆட்சி பெற்று குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் சரியில்லை. புது முயற்சி எதுவுமே வேண்டாங்க. இருப்பதை வச்சுக்கிட்டு காப்பாற்றினாவே போதும். அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் தொழில் பண்ணுறேன்னு பதவி வேணும் பட்டம் வேணும்னு சொல்லி ஏதாவது செய்ய போய் காசுக்கு பிடிச்ச செலவு தான். அதனால் பொறுமையாக இருங்க. 4ல் இருக்கிற சனி நமக்கு வந்து அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு துளாராசி.
துலா ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து 4ல் சந்திரன். உத்தியோகம் சிறப்பாக இருக்குது, தொழில் சிறப்பாக இருக்குது, வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி வருது, பிரயாண ஏற்பாடு தான். தாய் தந்த வகையில் கொஞ்சம் கஷ்டம் படுதுங்க. வாகன யோகங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு எப்படியாவது வாகனம் வாங்கியே தீருவாங்க. அந்த மாதிரி சுக்கிரன் போய் ஆட்சி ஆகிட்டார். சுக்கிரன் போய் 4ல் உட்காந்துக்கிட்டார். ராசி அதிபதி போய் 4ல் இருக்கார். அதனால் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தான். உத்தியோகம், தொழில் சம்பந்தமான பிரயாணம் அனுகூலம், சிறப்பான நாளுங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி ஆட்சி. இன்றைக்கி பணம் வருது, துணிச்சல் வருது. மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க. உடம்பை பார்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப குழப்பம் ஏற்படுத்தும். நல்ல நாள் தான் இருந்தாலும் செவ்வாய் ராகு வந்து உங்களுக்கு திடீர் திருமணத்துக்குள்ள வேலையெல்லாம் நடக்குதுங்க. பேச்சுவார்த்தை வருது, சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஏற்படுது, வெளிநாடு போகிறதுக்கு நல்ல செய்தி வருது. இது மாதிரி இன்றைக்கி வந்து விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசு ராசிக்கு பாருங்கள், சனி. நம்ம ராசியிலே சனியும் கேது இருக்குது. தன் வாக்காலேயே நஷ்டத்தை விரயம் பண்ணிக்குவீங்க. தான் கஷ்டமே தன்னால் வர்றது தான். ஏன்னா 6 கூடிய சுக்கிரனை கொண்டாந்து 2ல் வச்சுருக்கீங்க. மற்றபடி 5ல் போய் செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், தெய்வ அனுகூலம் இருக்குது. மற்றபடி புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் நல்லா இருக்குங்க. தாய் தாய் மாமா வகையில் கொஞ்சம் செலவு வருது. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக மகரம். மகர ராசிக்கு பாருங்கள், உடல் ஆரோக்கியத்தில் கவலை வருது, திருமண வேலை பேச்சு வருது, திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வருது. 9 கூடிய புதன் சூரியனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால சனி பார்வை வேற. தந்தையால் அவஸ்தை தாங்க. ஏதாவது அவர் வகையில் நமக்கு கொஞ்சம் பாதிக்குதுங்க. மற்றபடி நண்பர்கள், உத்தியோகம் இதெல்லாம் தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. சிலருக்கு வெளிநாடு போகிறதுக்கு செய்தியும் வருது. நல்ல நேரங்க இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பலன் நடக்குங்க. அடுத்தபடியாக கும்பராசிங்க.
கும்பராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு குடும்பத்தோட அலைச்சல் செலவு தான். நண்பர்களால் ஆதாயம். துணிச்சலான நாள் தாங்க இன்றைக்கி. தாய் வாகனம் இதில் கொஞ்சம் சரியில்லைங்க. இன்றைக்கி ஜாலியாக செலவு பண்ணுங்க. வேலை இருந்தால் பரவாயில்ல, விட்டுட்டு இந்த வேலையை பாருங்கள். மற்றபடி சுமாரான நாள் தான். மீனராசி இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, புத்திர வகையில் சந்தோஷம், பூர்வீக சொத்து வகையில் நமக்கு சாதகமாக நல்ல செய்தி வருது, தெய்வ தரிசனம் கிடைக்குது. இன்றைக்கி சந்தோஷமான நாள் தாங்க மீனராசிக்கு. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.